திருச்சிற்றம்பலம். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாளிட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். திருவாசகம் திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மேகமே, நீ கடலிடை சென்று அந்நீர்ப்பரப்பைச் சுருக்குமாறு போல அதன் நீரை முகந்து வானத்தின் மேல் எழுந்து எம்மை அடிமையாக உடையவளாகிய எம்பிராட்டியின் தோற்றம் போல் திகழ்ந்து அவள் சுருங்கிய இடையைப் போல் ஒளிவிட்டு மின்னி அழகுடன் விளங்கி எம்பெருமாட்டியின் திருப்பாதத்தில் அணிந்த அழகிய பொன் சிலம்பு ஒலிக்குமாறு ஒலித்து அப்பெருமாட்டியின் திருப்புருவம் போல வானவில்லை வளைத்து எல்லோரையும் ஆட்கொள்ளும் எம்பிராட்டியை பிரியாது உடன் உறையும் எம்பெருமான் தன்பால் நீங்காது அன்பு செய்யும் அடியவர்களுக்கு அம்மையே வந்து உவப்புடன் வேண்டும் போதெல்லாம் வேண்டும் அளவு அருள் செய்வது போல இனிய மழையை பெய்து உயிர்களை காப்பாயாக. திருச்சிற்றம்பலம்.